Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D7. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம vellore Choolai Medu சலவன்பேட்டையில் இருக்க ஓம் சக்தி விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட பாருங்கள், 6 அடியிலேருந்து 10 வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷன் பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச விநாயகர் சிலை நீங்களே நேரில் வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ விநாயகர் சிலை என்னென்ன மாடல் இருக்காங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், சங்கு மேலே தாங்க அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar. ஒரு பக்கம் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் 4 கையோடு இருக்காருங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரோட அந்த வேஷத்தில் இருக்கார் பாருங்க. ஸோ புல்லாங்குழல் கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி. ஸோ ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. இன்னொரு தலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிரீடத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து இன்னும் கலரிங் ஒர்க் போயிட்டுருக்கு. கலரிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், கண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கலரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல். கையில் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கார். அடுத்து இந்த vinayagar பாருங்கள். ஸோ மாடு மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் வந்து மாடு, இன்னொரு பக்கம் அவரோட நண்பன் எலி மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கார் இந்த விநாயகரும் வந்து 4 கையோடு இருக்காருங்க. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை வச்சுருக்காரு, இன்னொரு கையில் நாகம், அந்த கையிலையும் அதே நாகம் தான். ரொம்பவே அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலும். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. கலைஞருக்கு வந்து கண்ணுக்கெலாம் வரும் பாருங்கள், அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலை வந்து. ஒரு நண்பன் இருக்கார். மாடலை வந்து பார்க்க அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ரோஸ் கலர் அண்டு சந்தனம் வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மாடோட கலரே வந்து. அடுத்து இந்த vinayagar பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்லாமே பார்த்துருப்போம். இந்த மாடல் பாருங்கள், சிங்கம் வண்டிங்க. செம்மையாக இருக்குது சிங்கம் வண்டியே வந்து. சிங்கம் வண்டி மேலே அமர்ந்திருக்காருங்க vinayagar வந்து. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்கவே வந்து. நீங்களே பாருங்கள். ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை, அந்த சைடில் வந்து இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்காருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களே பாருங்களேன், சிங்கம் வண்டி வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சிங்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க் எல்லாமே வந்து. பாருங்கள் நீங்களே, செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். இங்கே பாருங்கள், அடுத்து வந்து மாடு மேலே அமர்ந்திருக்காருங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் இருக்காரு. கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கம்பீரமாக vinayagar ரொம்பவே அற்புதமாக இருக்காரு பாருங்களேன். வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். கையில் வந்து கொழுக்கட்டை வச்சிருக்காருங்க. அல்டிமேட்டாக இருக்காரு இந்த vinayagar மாடல் வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்க, விவசாயம் விநாயகருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்காரு. ஸோ நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சிருக்காருங்க. இங்கே பாருங்க, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குங்க. அங்கே பாருங்கள், அவரோட கீழே பாருங்கள், கால் கீழே இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பயிர், அதாவது நெல் பயிருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கிற இந்த vinayagar மாடல் வந்து ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா அருவா வச்சிருக்காருங்க. இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா மம்முட்டி, இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்மளை அந்த நெல் பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது வச்சிருக்காருங்க கையில். இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாலி வச்சிருக்காருங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு தலாப்பா கட்டிட்டு இருப்பார் பார்த்தீங்களா, அதே மாதிரி தலாப்பா கட்டிட்டு இருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல். ஸோ கலரிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. கலரிங் ஒர்க் பண்ணாங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல்.
செம்மையாக இருக்காருங்க. இந்த vinayagar அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்காருங்க. வேற லெவலில் இருக்காரு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மடி மேலே வந்து பாருங்கள் கிருஷ்ணரை உட்கார வச்சிருக்காருங்க. அதாவது சைடில் வந்து காளை மாடு இருக்குங்க. இங்கே பாருங்கள் கிருஷ்ணரை உட்கார வச்சிருக்காரு. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் இந்த vinayagar மாடல் கலைஞர் ஒர்க்லாம் நல்லா அவ்வளோ அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் பெயிண்டிங் ஒர்க்லாம் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீங்களே வந்து கலைஞர் ஒர்க்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக இருக்குது பாருங்கள். மாடுக்கு இங்கே கீழே இருக்குது பாருங்கள். இங்கே டிசைனுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தபையில் அதாவது மேளம் வாசிக்கிறவங்க. அவரோட நண்பன் இருக்கார் கீழே வந்து எலி. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் வந்து பாருங்கள் தும்பிக்கையில் வந்து கலசம் வச்சுருக்காருங்க. ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கார் இந்த vinayagar மாடல். ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar பாருங்கள் நல்லா கட்டு மஸ்தாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். காளை மாட்டை மேலே மாடே வெறும் எப்படி சொல்கிறது அப்படியே வேட்டையாடுற ஒரு இதுவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடே வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது மாடு. ஸோ இங்கே பாருங்கள் நல்லா கட்டு மஸ்தாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகரோட ஜடாமுடி ஸோ வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கலைஞர் பாருங்கள் ரோஸ் அண்ட் க்ரீன். ஸோ வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar கலைஞருக்கே வந்து ஒரு கையில் பாருங்கள் அருவா வச்சுருக்க, ஒரு கையிலும் சூளம். பாருங்க மாடு மாட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடே முறைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படியே அந்த ரியலாக. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார் vinayagar. நல்லா 4 பேக்கோட இருக்கார் பாருங்கள். vinayagar வந்து 4 கையில் இருக்கார். அவர் கழுத்தில் வந்து பாருங்கள் நாகம் இருக்குது. ஸோ வேறு லெவலுக்கு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலை வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் பாருங்கள். ஸோ நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் இருக்குங்க. இந்த சைடில் வந்து அந்த சைடில் பின்ன நந்தி பகவான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. 4 கையோடு இருக்காருங்க. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு வச்சிருக்காருங்க. இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு வச்சிருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார். வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலை வந்து கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள் கண்ணுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இன்னும் கிரீடத்துக்கு மட்டும் கொஞ்சம் கலைஞருக்கு போயிட்டுருக்கு, பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் நந்தி பகவான். எனக்கு இந்த vinayagar மாடல் ரொம்ப பிடிச்சிருக்காங்க. நந்தி பகவான் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. கலைஞருக்கு வந்து டீட்டெயில்டாக செம்மையாக இருக்கார். எனக்கு இந்த விநாயகருக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த vinayagar பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து பாருங்கள் செம்மையாக இருக்கார். இங்கே பாருங்கள் அடுத்து வந்து அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேறு லெவலில் இருக்கார். 4 கையோடு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கையில் சூளம் வச்சிருக்காருங்க, இன்னொரு கையில் வந்து கோடாலி வச்சிருக்காருங்க. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar வந்து. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பா இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். சிவனப்பா வந்து vinayagar வந்து அப்படியே அணைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்காரு பாருங்க. அவர் வந்து அணைச்சிட்டு இருக்க மாதிரி வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் சிவனப்பா வந்து. அவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவரோட முடிக்கு எல்லாத்துக்கும் வந்து அவ்வளோ அழகாக கலைஞர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபேஸ்க்கு பாருங்கள் ப்ளூ கலர். ஸோ அப்படியே தேசிய கொடி கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவரோட கண்ணுக்கெல்லாம் வந்து பார்க்க ஆரஞ்சு, ப்ளஸ் வந்து க்ரீன் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து வேறு லெவலில் இருக்கார், அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அடுத்து பாருங்கள் இந்த vinayagar. இந்த vinayagar பாருங்கள், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் வந்து வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து ஒரு கையில் லட்டு வச்சிருக்காரு. தும்பிக்கல் வந்து பார்த்திங்கன்னா கலசம், கலைஞருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். கண்ணுக்கு எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலுக்கு இங்கே பாருங்கள், சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரியலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவ்வளோ டீட்டெயிலாக கண்ணிங் கலருங்க ஒர்க்கு ப்ளஸ் கண் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்காங்க. செம்ம அல்டிமேட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் செம்ம ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள். இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா தாமரப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி முருகரை உட்கார வச்சிருக்காருங்க பக்கத்தில் வணங்கின மாதிரி. வேறு லெவலுக்கு இருக்காரு. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம் வச்சுருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் சங்கு. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். கலைஞர் ஒர்க்லாம் நல்லா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கே வந்து. இங்கே பாருங்க, தாமரப்பூ மேலே அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அவரோட கண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கலைஞர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலை வந்து. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து இந்த vinayagar பாருங்கள். ஸோ நம்ம சொன்னோம் இல்லையா, சிங்கம் வண்டி மாட்டு வண்டின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, குதிரை வண்டின்னு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எலி வண்டி ஃப்ரெண்ட்ஸ். அவரோட நண்பன் ஸோ எலி அவரோட வண்டி மேலே அமர்ந்துட்டு இருக்காரு. அப்படியே அமர்ந்து போகிற மாதிரி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கலைஞருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபேஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கலைஞருக்குலாம் அவ்வளோ அழகாக கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதான் ஃப்ரண்ட் சைடு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எலி ஒரு நண்பன் மேலே தான் இந்த vinayagar அமர்ந்திருக்காருங்க. அடுத்து பாருங்கள், நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் இல்லையா, அதே மாடல் vinayagar தான். ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பா இருக்கார். அவரோட வந்து பையனை அணைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்காரு பாருங்கள், அணைச்சிருக்காருங்க. வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்ணுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கலைஞருக்கு வந்து. இங்கே பாருங்கள், நல்லா ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடல். சரி வாங்க, நம்ம அடுத்த மாடல் அப்படியே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், மயில் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகரே வந்து. பாருங்கள், அவரோட ஹேருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. இன்னும் வந்து ஜிக்னா ஒர்க்லாம் போடணும், அதனால் வந்து போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கிருஷ்ணர் வேஷத்தில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து. ஸோ புல்லாங்குழல் இருக்குது பார்த்தியா, அந்த மாதிரி கை ஷேப்பு புல்லாங்குழல் வச்சிருப்பார்ல கிருஷ்ணர் வந்து, அந்த கை ஷேப் பாருங்கள். சங்கு, ஸோ சங்கு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar மாடல் வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து. செம்ம அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து கலைஞருக்கு எல்லாமே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள். அவரோட தலை கிரீடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லிங்கம்ங்க. ஸோ சிவனப்பா லிங்கம் நாகம் சுற்றிக்கிட்டு அப்படியே லிங்கத்துக்கு மேலே தெரிகிற மாதிரி வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலை வந்து பார்க்கும்போது பாருங்கள், சிங்கம் எவ்வளோ ஹைலைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஆக்ரோஷமாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். பார்த்து வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அவரோட மடி மேலே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் உட்கார வச்சிருக்காருங்க. இப்போ தலையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் உட்கார வச்சிருக்காரு. க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க லிங்கத்துக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது vinayagar மாடலே வந்து. இங்கே பாருங்கள், 4 கையோடு இருக்காங்க. வேறு லெவலில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் கலைஞருக்குலாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கண்ணெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூர்வத்துக்கும் சரி கண்ணுக்கும் சரி வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள், மயில் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மயிலோட தோகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விரிச்சுக்கிட்டு வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து நீங்களே பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரோட வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேஸ்க்கெலாம் வந்து பாருங்கள், அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பூ போட்டிருக்காங்க அவரோட தும்பிக்கை அண்டை. ஸோ கண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்ட் ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அவரோட தும்பிக்கையில் பாருங்கள், இங்கே பாருங்கள் லிங்கம் வச்சிருக்காருங்க, வேறு லெவலில் இருக்குது. ஒரு கையில் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி ரோஸ் வச்சிருக்காருங்க. ஸோ வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கார், வேறு லெவலில் இருக்கார். தோகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் ப்ளஸ் ரெட்டு வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்குமே வந்து பாருங்கள், மயிலுக்குமே வந்து ப்ளூ கலர். அண்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து மயில், இன்னொரு பக்கம் சிங்கம். அதாவது சிங்கத்து மேலேயும் மயில் மேலேயும் சேர்ந்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காருங்க. இந்த vinayagar மாடல் 4 கையோடு இருக்கார். ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா வாள் வச்சிருக்காருங்க. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருக்காருங்க. வேறு லெவலில் இருக்காரு இந்த vinayagar மாடல் வந்து. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே வந்து பாருங்கள், கலரிங் ஒர்க்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க, டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க் வந்து பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு vinayagar பாருங்கள். ஸோ சேம் மாடல் தான் vinayagar வந்து. ஸோ கலரிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிங்க் கலர் கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து மயில் மேலே தான், அதாவது மயிலும் சிங்கத்து மேலேயும் சேர்ந்தாப்புல அமர்ந்திருக்காருங்க. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா வாள், ஸோ இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வச்சிருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்காரு இந்த vinayagar மாடல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. கீழே பாருங்க, அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குங்க. இன்னொரு பக்கம் வந்து பாருங்க சிங்க முகம், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. இன்னொரு பக்கம் பாருங்க மான் மேலே அமர்ந்திருக்காருங்க. ஸோ 3 பேர் மேலேயும் சேர்ந்தாப்புல அமர்ந்திருக்காருங்க. வேற லெவலில் இருக்காரு இந்த vinayagar. இந்த சைடில் பாருங்க, சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலுங்க. மயில் மேலே வந்து மயில் வந்து சைடில் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பாருங்க வாத்து இருக்குங்க. ஸோ இந்த vinayagar எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ 3 பேரோட மேலேயும் வந்து உக்காந்துருக்காருங்க. அப்படியே வந்து சைடில் அப்படியே மலை இருக்குங்க. வேறு லெவல் இருக்குது. காலை மடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு vinayagar. இந்த vinayagar மட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு, இன்னொரு கையில் வந்து பாருங்கள், அந்த கையிலையும் வந்து சங்கு தான். இந்த கையில் பாருங்கள் லட்டு வச்சிருக்காருங்க. வேறு லெவல் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்காருங்க. தும்பிக்கையில் பாருங்கள் கலசமுங்க. கலைஞர் ஒர்க்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இன்னும் தலை அதான் கிரீடத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் ஒர்க் போயிட்டுருக்கு, கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலைஞர் ஒர்க் கொடுத்தாங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து பார்க்கும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஐயா ஐயா சும்மா வார்த்தையில ஃப்ரெண்ட்ஸ். லிங்கம்ங்க, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ மேலே அமர்ந்திருக்காருங்க vinayagar. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் இருக்குது. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாலி வச்சிருக்காருங்க. பாருங்க, பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவானுங்க. இங்கே பாருங்க, நந்தி பகவான் வந்து சைடில் இருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்காரு இந்த vinayagar மாடல். பாருங்க, கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. தும்பிக்கையில் பாருங்க, நம்ம கலசம்லாம் பார்த்தோம். இந்த தும்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா உடுக்கை இருக்குங்க. உடுக்கை வந்து பார்த்தீங்கன்னா தும்பிக்கையில் வச்சிருக்காருங்க. 4 கையோடு இருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. தாமரைப்பூ மேலே தாங்க இருக்காரு. வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் செம்ம அல்டிமேட்டாக இருக்காரு. அப்படியே இங்கே பாருங்க, அவரோட நண்பனுங்க. அதாவது அவரோட நண்பன் வந்து நண்பன் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. எலிங்க அவரோட நண்பன் மேலே அமர்ந்திருக்காரு. இதுக்கெல்லாம் நண்பனும் விநாயகரும் சேர்ந்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே அமர்ந்திருக்காருங்க. பாருங்க, அதாவது மலை, இந்த மலைக்கு மேலே தான் vinayagar. அவரோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் எலி. இங்கே பாருங்க, அவரோட முட்டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வச்சுருக்காருங்க. செம்மையாக இருக்க கலசம், தேங்காய் கலசம்னு சொல்லலாம். இது வந்து தேங்காய் கலசம் தான். ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலும் கலைஞர் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்காங்க இந்த vinayagar மாடல் வந்து. பாருங்கள், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கே வந்து அட்டகாசமாக இருக்காருங்க. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த vinayagar மாடல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து பார்த்தீங்கன்னா நிலா மேலே அமர்ந்திருக்காருங்க. நிலா ஷேப்பு இருக்குது பாருங்களேன். ஸோ அதாவது நிலா பார்க்கும் போதே தெரியுங்க, நிலா வந்து. ஸோ நிலா மேலே ப்ளஸ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாடுங்க. ஸோ மாடு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிலா இருக்குங்க. 4 கையோடு இருக்கார் இந்த vinayagar மாடல். கையில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு வச்சிருக்காரு. ஒரு கையில் பூ, ஒரு கையில் சங்கு. ஸோ வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலே வந்து அட்டகாசமாக இருக்குது. இந்த vinayagar தும்பிக்கை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த vinayagar மாடலே வந்து கலை ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்களே பாருங்கள். செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடல், அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த vinayagar பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா யானை. இங்க பாருங்க, யானையோட தும்பிக்கையே வேற லெவலில் இருக்குது. அவ்வளோ அல்டிமேட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்க. யானை மேலே தாங்க அமர்ந்திருக்காரு இந்த vinayagar மாடல். ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டாயுதம் வச்சிருக்காருங்க. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை, அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம். வேற லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து. ஸோ ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாலி வச்சிருக்காரு, ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சூலம் வச்சிருக்காரு. இந்த விநாயகருக்கு 4 கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடலுக்கு வந்து வேற லெவலில் இருக்கார் இந்த vinayagar. அப்படியே இங்கே பாருங்க, சா சா வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் பாருங்கள், செம்மையாக இருக்கார். இதை பற்றி நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் உங்களுக்கு. இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே தான் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காருங்க. விநாயகருக்கு ஃப்ரண்ட் சைடு கீழே வந்து பார்த்திங்கன்னா அனுமான் வந்து அப்படியே அவரோட தாங்கிட்டு இருக்க மாதிரி, அனுமான் வந்து விநாயகரை தாங்கிட்டு இருக்க மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். விநாயகரோட கால் வந்து பார்த்திங்கன்னா அனுமானோட முட்டி மேலே வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த vinayagar மாடலு. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா சூலம் வச்சுருக்காங்க. அந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி அவ்வளோவா வந்து ரோஸ் வச்சுருக்காரு அழகாக. இன்னொரு கையில் வந்து பார்த்திங்கன்னா சங்கு, இன்னொரு கையில் வந்து பார்த்திங்கன்னா ஹாய் நண்பா அப்படின்ற டாட்டா கட்டுற மாதிரி வச்சுருக்காங்க. வேறு லெவல் இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது இந்த vinayagar மாடல் பார்க்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், அனுமான் அனுமான் ஜெய் ஹனுமான், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா அருமையாக இருக்குது இந்த vinayagar மாடல். பாருங்கள், உங்களுக்கு இந்த vinayagar மாடல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. கையில் பாருங்கள் தண்டாயுதம் வச்சுருக்காருங்க. இங்கே பாருங்கள் சிங்கத்தோட முகம் அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சிங்கமோட பல்லு பாருங்கள் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. இவ்வளோ பக்கத்துலலாம் நம்ம போய் சிங்கத்து முன்னாடி நிற்க முடியாது. ஸோ நம்மளை கடிச்சிரும். இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலை வந்து. ஸோ அவரோட கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாகம்ங்க. இங்கே பாருங்கள், நாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கலைஞர் கொடுக்கல, கலைஞருக்கு போயிட்டுருக்கு. வேறு லெவலுக்கு இந்த விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 கை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார். ஒரு கையில் சூலம் வச்சுருக்காருங்க, இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம், ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாலி. வேறு லெவலில் இருக்கார். கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலில் வந்து. தும்பிக்கை, ஸோ நாகம், ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டாட்டா கட்டுற மாதிரி பாருங்கள் அங்கே காட்டுறாரு vinayagar. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அப்படியே இங்கே பாருங்கள், வாவ், சிவனப்பா. அதாவது சிவனப்பா வந்து பார்த்தீங்கன்னா சிவன் அப்பாவோட தோள் மேலே கை போட்டுருக்க மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார். சிவனப்பாவோட முகம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்கெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. சிவனப்பாவோட முகத்து அது இது தோள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கை போட்டிருக்காருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்காரு vinayagar வந்து. ஸோ ஒரு பக்கம் சிங்கம் முகம், சிங்கம் முகத்து மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா கால் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடலே பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் பாருங்களேன். ஸோ கண்ணுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ்க்கும் சரி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க, லைட் பிங்க் கலரு. ஸோ வேறு லெவலில் இருக்குது. கலரிங் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள் இந்த vinayagar மாடல் நந்தி பகவான் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. வேறு லெவலில் இருக்கார். இந்த விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், நந்தி பகவானுக்கு எல்லாமே வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க கலரிங் ஒர்க்கு. அது காலை மடிச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு கால் கீழே வச்சுக்கிட்டு ஒரு காலை வந்து பார்த்தீங்கன்னா மேலே நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்காரு. கலரிங் ஒர்க் பாருங்கள். ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ விநாயகரோட சிம்பல். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலசம்.
அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து பாருங்கள், பார்க்கும்போது தெரியும். ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு வச்சுருக்காருங்க, வேறு லெவலில் இருக்கார். ஸோ இந்த விநாயகரும் அதே சேம் மாடல் vinayagar, கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க ஸ்கின்னுக்கு வந்து எல்லாமே வந்து. ஸோ தும்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா கலசம், ஒரு கையில் லட்டு, பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டிக்கு வந்து. நந்தி பகவான் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. அங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலுக்கு இந்த vinayagar மாடல் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதே சேம் மாடல் தான், பட் அங்கே வந்து பிங்க் கலர் கொடுத்தாங்க, இங்கே வந்து ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிவன் அப்பாவோட முகம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடல். சிங்கத்து மேலே கால் வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், நின்ற மாதிரி இருக்கார் இந்த vinayagar வந்து. அல்டிமேட்டாக இருக்கார் பார்க்கவே வந்து பாருங்களேன். இங்கே வாருங்க, சா சா செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலரும் சரி, இந்த விநாயகரும் சரி எனக்கு பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் பேசவே இல்லை இதை பற்றி ஒன்றும், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த vinayagar மாடலே வந்து. மாடு மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ வேட்டைக்கு போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ் vinayagar வந்து. நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க வேட்டைக்கு போகிறாருன்றது. ஸோ ஆனால் வேட்டைக்கு போகிறாரு தான் சொல்லணும். ஏன்னா மாடு மேலே அமர்ந்திருக்காரு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் இந்த vinayagar மாடல் வந்து. இந்த விநாயகருக்கு வந்து 4 கை இருக்குது. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கத்தி, அதாவது வாள் வச்சுருக்காங்க. இன்னொரு கையில் வந்து பார்த்திங்கன்னா சூலம். அவரோட கழுத்தை சுற்றி பாருங்கள், அந்த கழுத்தில் வந்து நாகம் இருக்காங்க வந்து. ஸோ அவரோட ஜடா முடி வேறு லெவல் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். கலைஞர்களுக்கெல்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அவரோட அந்த இதுக்கு ருத்ராட்சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வேறு லெவலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கலைஞருக்கு. நம்ம இது இந்த கலர் வந்து கரெக்டாக சொல்லணும்னா லாலிபாப் கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ வரும் பார்த்தியா பழைய டைப்பில் லாலிபாப் கலர் இது வந்து vinayagar, சரி சாரி மாடுக்கு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா செம்மையாக இருக்குது. மாடை வந்து அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் கலர் ஒர்க் வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar பாருங்க, வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல் வந்து. பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அவரோட இன்னும் தலைக்கு கிரீடத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கலைஞர் போயிட்டு இருக்க கொடுக்கணும். பேக் டாப்பில் வரைக்கும் கலைஞர் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar வந்து உடுக்கை, ஸோ அதாவது அடிக்கிறாங்களா உடுக்கை, ஸோ அது மேலே தான் அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். உடுக்கை மேலே அமர்ந்திருக்காரு, கால் மடிச்சுக்கிட்டு வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar வந்து. 4 கையோடு இருக்கார். ஒரு கையில் வந்து லட்டு, ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா பூ. ஸோ வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஃபேஸ்க்கு கண்ணுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, அற்புதமாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடலே வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இரண்டு பக்கம் கீழே வந்து பார்த்திங்கன்னா மான் இருக்குங்க, அதாவது மலை மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ மரம் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா அனுமான், அதாவது குரங்கு இருக்காருங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா குரங்கு தாங்க, மரத்து மேலே எப்பவுமே குரங்கு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு இது வந்து டிசைன்ஸு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாத்து. ஸோ இங்கே பாருங்கள், வாத்து வச்சுருக்காங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெண், ஸோ ஒரு சுவாமி அம்மா வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. கலை ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கும் சரி, ஸோ அவரோட நெத்தி பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் சரி, காதுக்கும் சரி, வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலைஞர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். கீழே மானுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா புள்ளி, அந்த டாட்ஸ்லாம் போட்டு அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. மான்கே அந்த ரியாலிட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்குது பார்க்க வந்து. நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காரு. அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். இங்கே பாருங்கள், தும்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா கலசம் 4 கை இருக்குது. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு வச்சிருக்காருங்க. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு வச்சிருக்காரு. ரொம்பவே அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்க்கும் போது தெரியும் உங்களுக்கே வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கார் இந்த vinayagar மாடல் வந்து. கண்ணுக்கும் சரி காதுக்கும் ஸோ எல்லாத்துக்கும் வந்து கலைஞருக்கு அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டீட்டெயில்ஸுமே வந்து காட்டியிருக்காங்க. அவரோட வேஷ்டிக்கு பாருங்கள். ஸோ நந்தி பகவானை பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்கார் பாருங்கள். நந்தி பகவான் வேறு லெவலில் இருக்கார். நந்தி பகவானே வந்து இருந்தாலும் கலைஞருக்கு நல்லா பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கார். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சிட்ருக்காருங்க சிம்மாசனத்தில் வந்து. இரண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை இருக்குது. ப்ளஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலைஞருக்குலாம் நல்லா ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க. 4 கையோட. இங்கே பாருங்கள் நாகம். ஸோ ப்ளஸ் வந்து உடுக்கை அப்படியே சைடில் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஃபேஸில் வந்து அவ்வளோ அழகாக டீட்டெயிலுங்க கொடுத்துருக்காங்க. ஸோ பட்டை வச்சுட்டு ஸோ அந்த சிம்பிள், விநாயகரோட சிம்பிள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar வந்து கீழே பாருங்கள், யானையோட தலை வந்து பார்த்திங்கன்னா 2 பக்கமும் இருக்குது. பாருங்கள், வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இந்த vinayagar அல்டிமேட்டாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நின்றுட்டுருக்கார். கையில் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வச்சுருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. கட்டு மஸ்தாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். 4 கையோடு இருக்கார். பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கார். கலரிங் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. ஸோ பாருங்கள், கண்ணோட ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க வேஷ்டி வந்து. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மலை, இது மலை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் vinayagar. ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar. இந்த vinayagar பாருங்கள், நந்தி பகவான் மேலே வந்து அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். மலை. ஸோ நந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா பேக் ட்ராப்பில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார் இந்த vinayagar வந்து. பாருங்களேன், எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இதுக்கு வந்து கிரீடத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிக்னா ஒர்க் போடணும் இன்னும், அதனால் பெண்டிங் இருக்குது. பாருங்க, வேஷ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. 4 கையோடு இருக்கார். ஒரு கையில் லட்டு வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கலைஞருக்குலாம் நல்லா அவ்வளோ ஹைலைட்டாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், அடுத்த vinayagar பாருங்கள், சேம் மாடல் தான், பட் கலைஞர் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நந்தி பகவான் வந்து பேக் சைடில் இருக்கார். ஸோ மலைக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். கால் மேலே கால் போட்டு வந்து காலை மடிச்சுட்டு அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar. அடுத்து பாருங்கள், மயில் மேலே அமர்ந்திருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. ஒரு பக்கம் காலை மடிச்சுக்கிட்டு வேறு லெவலில் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த விநாயகரே. பாருங்கள், ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ லட்டு வச்சுருக்காரு. இந்த கையில் பாருங்கள் சங்கு, ஒரு சைடில் வந்து சக்கரம். ஸோ வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அற்புதமாக இருக்குது இந்த vinayagar மாடலில் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், சேம் தான் மயில் மேலே அமர்ந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து அவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்களேன். இன்னும் வந்து வேஸ்டிக்கெலாம் கலர் ஒர்க் கொடுக்கணும் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கலரிங் ஒர்க் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அல்டிமேட்டாக இருக்குது இந்த vinayagar மாடல். கண்ணோட ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலிங்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அவ்வளோ டீட்டெயிலாக பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் வந்து ஸோ பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஆக்சுவலாக மயில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாத்து. நான் மாற்றி சொல்லிட்டேன். ஸோ மயில் வந்து இப்போ பார்த்து தான் இது இப்போ பார்த்தோம் இல்லையா, அதுதான் மயில். இது வந்து வாத்து மாடல் ஃப்ரெண்ட்ஸ். வாத்து மேலே அமர்ந்திருக்காரு, செம்மையாக இருக்கார் இந்த vinayagar.
Vellore Choolaimedu Salampettai Om Sakthi விநாயகர்லேருந்து பேசுகிறேங்க. இது வருஷம் நம்ம வந்து ஒரு 20 வருஷமாக தொழில் செஞ்சுக்கிறோம். நம்மகிட்ட வந்து ஒரு அடியிலேருந்து 15 அடி பிள்ளையார் இருக்குது. வந்து பார்க்குறவங்க வியாபாரம் பண்ண நடந்து தான் இருக்குங்க. நம்மகிட்ட பிள்ளையார் நிறைய இருக்குது. வந்து ஒரு பிள்ளையார் இருக்குது. அட்டை செய்து தாங்க 6 மாசமா. நம்மகிட்ட வந்து இந்த கழுகு மாவு தாங்க, அட்டை பிள்ளையார் தாங்க. நம்மளது ஒரு அடியில் 15 கழுகு மாவு தான். இது வந்து தண்ணியில் போட்டால் கூட மீன் சாப்பிட்றது நல்லா இது தீனி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இதெல்லாம் வாயிலா ஜீவனும் சாப்பிடலாம், தண்ணி பிரச்சனை இல்லைங்க. நம்மகிட்ட அட்டை பிள்ளையார் தான். புக்கிங்லாம் போய் இருக்குதுங்க. பண்ணுறவங்க பண்ணி தாங்கிறாங்க, பண்ணுறவங்க வந்து பண்ணுங்க. நன்றி.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலெக்ஷன். ஸோ கலைஞருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வேறு லெவலில் இருக்க கலைஞருக்குலாம் உங்களுக்கு vinayagar வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனை பின் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச vinayagar சிலை நீங்கள் நேரில் வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.